அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Begums kitchens. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ரமலான் த்ரீயோட டே த்ரீயோட விளாக். இது வீட்டுக்குள்ளே தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். சஹருக்கு பசங்களோ ஹஸ்பண்டோ வீட்டில் நோன்பு வைக்க மாட்டாங்க, மஸ்ஜித்லாம் போய் நோன்பு வைப்பாங்க. ஏன்னா என்னால் சமைக்க முடியாது, காலையில் எந்திரிக்க முடியாது, டேப்லெட் போடுறனால எனக்கு உடம்பு முடியாது. அதனால அவங்க காலையில் மஸ்ஜிதில் போய் தான் வைப்பாங்க. இஃப்தார் மட்டும் என்னால் முடிஞ்ச சமைச்சிடுவேன். பசங்க கூட இருந்துச்சுன்னா காலையில் நோம்பு இல்லாத டைமும் பசங்க கூட இருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இது தொழுதுட்டு திராவியாக தொழுதுட்டு எல்லாம் பண்ணி சமைக்கிறதுக்கு லேட்டாகும். அதனால பசங்களையும் ஹஸ்பண்டையும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. அதனால் அவங்க மஸ்ஜிதில் போய் சஹர் வச்சுட்டு வந்துடுவாங்க. இது நைட்டுக்கு டின்னருக்கு என்ன சமைக்கணுமோ அதுக்கு தேவையான பொருளும், அப்புறம் நோன்பு திறக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்களோ அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் நைட்டு டின்னருக்கு சமைக்கிறதுக்கு மீன், அப்புறம் பிரானு, அப்புறம் கொத்துக்கறி, மட்டன் கொத்துக்கறி, இதெல்லாம் வந்து நோன்பு கஞ்சிக்கோ இல்லை நைட்டுக்கோ பசங்களுக்கு செய்யலாங்கிறதுக்காக இது வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். என்னால் நோன்பு வைக்க முடியாது, நான் டேப்லெட் போட்டுட்ருக்கறனால, மதியம் டேப்லெட் போடுறதுனால என்னால் நோன்பு வைக்க முடியாது. இது ரமலான் நோன்பு ரெண்டாவதுலேயே எடுத்த வீடியோஸ் இது. இந்த பருப்பெல்லாம் ஏற்கனவே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். பசங்க ஃப்ரீயாக இருக்கும்போதே அவங்க தான் வீடியோ எடுப்பாங்க. என்னால் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. நான் கடலைப்பருப்பும் பட்டாணி பருப்பும் மிக்ஸ் பண்ணி தான் நான் வடை போடுவேன். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும்னு. காஞ்ச மிளகா, அப்புறம் லைட்டாக வந்து உப்பு, சோம்பு எல்லாம் ஆட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பொரிகடலையும் லைட்டாக சேர்த்துக்கிறணும், ரெண்டு டீஸ்பூன் நல்லாயிருக்கும். இது உளுந்து, இதையும் நான் ஊற வச்சு ஆட்டி இதில் மிளகு போடாமல் ஒன்றும் போடாமல் ஆட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மேலே தண்ணி நல்லா ஆட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியில் மேலே வந்துச்சுன்னா நல்லா ஆட்டியிருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் எண்ணெய் போடும்போது கூட பொங்கி வரும். உள்ளே அமுங்கி இருந்துச்சுன்னா எண்ணெயை பூரா அப்படியே எடுத்துக்கிறோம். அதனால இதான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி பாதி உளுந்து எடுத்து வச்சுருக்கேன்னா இது பாயாசம் காய்ச்சினா நல்லா இருக்குங்கிறதுக்காக மிளகு போடாமல் பாதி எடுத்து வச்சுட்டு பாதி மிளகு போட்டு திரும்ப ஆட்டி வச்சுருக்கேன். இதையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன் ஆட்டிட்டு. இப்போ கடல் பாசி, நான் மேக்ஸிமம் கடல் பாசி தேங்காய் பால்லாம் காய்ச்சினா தான் நல்லாயிருக்கும்னு பசங்க சொல்லுவாங்க. அதனால் நான் தேங்காய் பாலை தான் காய்ச்சுவேன். நான் ஏற்கனவே தேங்காயை ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி ஃப்ரீயாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா என்னால் கொஞ்ச நேரம் தான் வேலை பார்க்க முடியும், கொஞ்ச நேரம் படுத்துருவேன். அந்த மாதிரி தான் நான் வேலை பார்க்குற ஆள். அதனால நான் எப்பப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது நம்ம ஆட்டும் போது என்ன செய்வேன்னா, ஹாட் வாட்டரை ஊற்றி, ஏன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே நம்ம ஆட்டினோன்னா பால் டிக்காக வராது. அதனால் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிடுவேன். இப்போ கடல்பாசி நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் தண்ணி பால் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் சுகரு, இப்போ ம கெட்டி பால் கடைசியாக இறக்க போகும்போது கெட்டி பால் ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இருக்காது. லைட்டாக கடைசியாக இறக்கும்போது சேர்த்துக்கோங்க. நான் ஃபுட் கலர் ஆட் பண்ண மாட்டேன், பசங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணாமல் தான் சேர்த்துருக்கேன். அதுவும் ஃபுட் கலர் நான் லைட்டாக தான் எடுத்துருக்கேன் அதுலேயும். இப்போ கடல்பாசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் நான் எடுத்து வச்சுருவேன். அப்புறம் இப்போ நோம்பு கஞ்சி வீட்டில் இருந்து, என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தனால இப்போ நான் நோம்பு கஞ்சியும் வீட்டில் செஞ்சுட்டு அவன் ஹெல்ப் பண்ணாப்புல. இரநூறு பச்சரிசினா ஐம்பது பாசிப்பருப்பு, நூறு கிராம் ஜவ்வரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நாலு கிளாஸ் டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க, தேவைக்கேற்ப உப்பு. இப்போ பெரிய சின்ன வெங்காயத்தை ஒரு நூறு எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு ஒரு தக்காளி போதும். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. பூண்டு, அப்புறம் சிக்கன் ஒரு நூறு சிக்கன் தான் நான் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள், சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் விட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. பெப்பர் பொடி, சரி மிளகு பொடி. எங்கள் ஊரில் இந்த மாதிரி அரிசியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அரிசினா என்ன, ஃபுல்லாக அரிசியாக இருக்காது. இந்த மதுரை சைட்லாம் ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஆனால் அந்த அந்த பக்கம் அப்படி கரையாமல் இந்த மாதிரி தான் கொடுப்போம். தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எண்ணெய், அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சின்ன வெங்காயம். ஏன்னா கொஞ்சம் வெங்காயத்தை அதில் போட்டுட்டோம், இதில் கொஞ்சம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். மொத்தமே நூறு நூறு கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நூறு வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும் கஞ்சி. அது ரிச் லுக்கு கொடுக்கும். வெங்காயம் தான் அதுக்கு டேஸ்ட்டு. வெங்காயம், தேங்காய் பால், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, இதுதான் அதுக்குள்ளே டேஸ்ட்டு. இப்போ கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கரையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நோம்பு திறக்க போகிறாங்க பசங்களும் ஹஸ்பண்டும். வடை, சர்பத்து, கடல்பாசி, அப்புறம் apple juice. Okay friends, bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.